ஆர்டிகிள் 370யை பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் காஷ்மீர் எவ்வளோ மோசமான ஒரு நிலைமையில இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு நான் தொடர்ந்து வந்து சொல்லிக்கிருக்கேன். அப்பப்போ சில நிகழ்வுகள், எக்ஸாம்பிள்ஸை நம்ம வந்து பார்ப்போம். இன்னைக்கு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்குங்க, சொல்கிறேன் கேளுங்க. காஷ்மீரில் இந்த 370 வந்து இருக்கிற வரைக்கும் ஓட்டு போடக்கூட வந்து மக்கள் வந்து வரமாட்டாங்க. ஏன்னா ஆர்டிகிள் 370 இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் வந்து காஷ்மீரில் இருந்துச்சு. ஓட்டு போட வந்தால் ஏதாவது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துருமா, பிரிவினைவாத குழுக்கள்லாம் இருப்பாங்க, ஓட்டு போடுறாங்க. இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு தேர்தலில் ஒரு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒருத்தன் ஓட்டு போடுறான்னா என்ன அர்த்தம்? இந்திய ஜனநாயகத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அது பிரிவினைவாதிகளுக்கு பிடிக்காது. அப்போ நம்ம ஓட்டு போட்டால் நமக்கு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற பயத்தில் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்து அதிகமாக இருந்ததுனால வீட்டை விட்டு வெளியே வந்து ஓட்டு போடவே பயப்படுவாங்க காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள். இதெல்லாம் கடந்த காலம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிலைமை சூப்பராக மாறிக்கிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நேற்று வந்து 96 தொகுதிகளில் எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு, ஃபோர்த் ஃபேஸ் எலெக்ஷன். அதில் ஒரு தொகுதி என்ன அப்படின்னா ஸ்ரீநகர் தொகுதி. காஷ்மீரில் மொத்தம் 3 லோக்சபா தொகுதி இருக்குது. அதில் ஒன்று வந்து ஸ்ரீநகர் தொகுதி. அந்த தொகுதிக்கான எலெக்ஷன் நேற்று வந்து நடந்திருக்கு. இந்த ஸ்ரீநகர் தொகுதியுடைய கடந்த கால வரலாறு என்ன தெரியுமா? 2019 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2019 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2019 எலெக்ஷனில் ஜெயிச்ச பிறகு தான் ஆர்டிகிள் 370 வந்து நீக்கிறாங்க. அப்போ 2019னா ஆர்டிகிள் 370 நீக்கிறதுக்கு முன்பாக நடந்த தேர்தல். அந்த தேர்தலில் வெறும் 14.4% வாக்குகள் தான் பதிவானுச்சு. 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் 14 பேர் தான் வந்து ஓட்டு போடுறாங்க. மீதி 85 பேர் ஓட்டே வந்து போடலை. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இருந்துச்சு. மொத்தம் அந்த ஸ்ரீநகர் தொகுதியில் 11,06,729 வாக்காளர்கள் இருக்காங்க. அதில் வெறும் 1,86,863 பேர் தான் ஓட்டு போடுறாங்க 2019. வெறும் 14%. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி 2017 பை எலெக்ஷன் வந்து நடக்குது ஸ்ரீநகரில். அந்த பை எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா வெறும் 89,883 பேர் தான் ஓட்டே வந்து போடுறாங்க. ஆனால் மொத்தம் ஓட்டு எவ்வளவு? 11 லட்சம். ஓட்டு போட்டது வெறும் 89,000. வெறும் 7.1% பேர் தான் ஓட்டு வந்து போடுறாங்க. இது 2017. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2014 25% வாக்குகள் தான் வந்து பதிவாகுது. 2009 பார்த்தீங்கன்னா அப்பையும் ஒரு 25% வாக்குகள் தான் பதிவாகுது. 2004 பார்த்தீங்கன்னா வெறும் 18.5% வாக்குகள் தான் பதிவாகுது. எவ்வளோ கம்மியான ஓட்டிங் பர்சன்டேஜ் பாருங்க. காரணம் என்ன? ஓட்டு போட்டால் ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம், பிரிவினைவாதிகளுடைய அட்டகாசம், இது மாதிரி ரொம்ப பீக்கில் வந்து இருந்துச்சு. 2019 பாஜக ஆட்சிக்கு வராங்க. மோடி வந்து வந்தோடனே என்ன பண்றாருன்னா ஆர்டிகல் 370 மூட்டை கட்டி ஒரு குப்பை தொட்டியில் தூக்கி வந்து வீசுறாரு. அதன் பிறகு காஷ்மீர் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவெல்லாம் அப்படியே சால்வ் ஆகுது, படிப்படியாக சால்வ் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு. ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு.
அது இந்த ஓட்டிங் பர்சன்டேஜில் தெரிஞ்சிருக்கு. நேற்று ஸ்ரீநகர் தொகுதியில் எவ்வளோ வாக்குகள் தெரியுமா பதிவாயிருக்கு? 36.5% வாக்குகள் பதிவாயிருக்கு. பாஸ் ஆயிட்டாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது 35 மார்க் எடுத்தால் பாஸ் ஆயிட்டாங்க. 36.5%. கடந்த 30 வருடம், 30-40 வருடங்கள்லேயே இதுதான் வந்து ஹையஸ்ட் டேர்ன் அவுட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 36.58% பேர். ஸோ பாஸ் ஆயிட்டாங்க. அடுத்து வந்து 50% கிராஸ் பண்ணுவாங்க, செண்டத்தை நோக்கி வந்து நகருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ஒரு விஷயமே போதும். ஓகே, 2004 பார்த்தீங்கன்னா 18%, 2009 25, 2014 25, 2017 வெறும் 7%, 2019 வெறும் 14%, இப்போ பார்த்தீங்கன்னா 36%. ஓகே, இதிலிருந்து ஆர்டிகல் 370 வந்து ரிமூவ் ஆனது லா அண்ட் ஆர்டர் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கு இந்த பர்சன்டேஜ். மத்திய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள். இதை சொல்கிறதுக்காக தான் இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன்.